ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவர்களை தினமும் அவரிடத்தில் கல்வி பயிர்வதற்கு ஒரு பெண்மணி வருவார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட கல்வியை படிப்பதற்கு ஒரு பெண்மணி தினமும் வருவார்கள். அந்த பெண்மணி வந்து உட்கார்ந்து, கொஞ்சம் வயதான பெண்மணி வந்தவுடன் உட்கார்ந்து ஒரு கவிதை எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. வயோமல் விஷாஇ மின ஆஜிபி ரப்பினா அலா இன்னஹு மின் பல்தத்தில் குஃப்ரி அன்ஜானி என்று இந்த கவிதையை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இந்த கவிதையை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஆச்சரியம், இந்த பெண்மணி எப்பொழுது பார்த்தாலும் இந்த கவிதையை படித்துக் கொண்டே இருக்கிறார், என்ன காரணம் என்று சொல்லி இந்த இந்த கவிதைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஆர்வத்தோடு கேட்கிறார். அந்த பெண்மணி சொல்கிறார்கள், நான் முஷ்ரிக்காக இருக்கும் பொழுது, காஃபிராக இருக்கும் பொழுது, நான் ஒரு அடிமை அடிமை எனக்கு வந்து ஒரு குடும்பம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் அடிமை பெண்ணாக நான் வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். எனக்கு அந்த குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு குடும்பம் அந்த குடும்பம். அந்த குடும்பத்திற்கும் அந்த அடிமை பெண்ணை பிடிக்கும். அவளுடைய பண்பு, அவளுடைய அந்த ஒழுக்கத்தை பார்த்து ஒரு நாள் அந்த குடும்பம் சொல்லிவிட்டது, நீ வந்து உங்களை நான் விடுதலை செய்கிறோம், நீங்கள் செல்லுங்கள். ஒரு அடிமைக்கு சந்தோஷமான ஒன்று அதை விடுதலை செய்வது, அதாவது நம்ம அந்த அடிமையை விடுவது. அந்த அடிமை சொல்லிட்டாங்க, இல்ல, அந்த பெண்மணி சொல்றாங்க, இல்ல, நான் உங்களோட இருக்குகிறேன், எனக்கு யாரும் கிடையாது, உலகத்தில் எந்த உறவுகளும் கிடையாது, என் வாழ்க்கை முடிவரை உங்கள் குடும்பத்திலேயே நான் இருக்குகிறேன். ஒரு பணக்கார குடும்பம். அப்ப அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்குகிறது. அரபுகளை பொறுத்த அளவுக்கு குழந்தை பிறந்தது என்று சொன்னால் அவர்கள் வந்து அந்த குழந்தைக்கு மாலை இடும் பொழுது அந்த மாலை எப்படி இடுவார்கள் என்று சொன்னால், ஆட்டினுடைய தோலை எடுத்து அந்த தோலிலே வைரத்தை அப்படியே பதித்து அதை அந்த குழந்தையுடைய கழுத்தில் மாட்டி விடுவார்கள். இது ஒரு அரபுகளுடைய ஒரு பண்பு. அப்ப இந்த பெண்மணியுடைய வேலை என்ன, அந்த குழந்தையை வெளியே கூட்டி போவது, சாப்பாடு கொடுப்பது, இப்படியே அந்த பெண்மணி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அப்படியே வெளியே போறாங்க, திரும்ப வராங்க. வரும்பொழுது அந்த குழந்தையுடைய கழுத்தில் இருந்த அந்த அந்த நகையை காணல. அந்த குடும்பம் எல்லாம் அந்த பெண்மணியை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி, நீதான் குழந்தையை அழைத்து சென்றாய். சோதனை எப்படி பாருங்கள் சகோதரர்களே, நீதான் இந்த குழந்தையை அழைத்து சென்றாய், உன்னோடு தான் இந்த குழந்தை இருந்தது, செல்லும் பொழுது மாலை இருக்கிறது, வரும் பொழுது மாலை இல்லை. உடனே அந்த பெண்மணி எனக்கு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படியா, உன்னுடைய கைகளை காட்டு. இல்லை. இப்ப நீ ஆடைக்குள்ளே ஒளித்து வைத்திருப்பாய், உன்னுடைய ஆடை நீ அகற்ற வேண்டும். ஆடையை அவுற்றுகிற அந்த பெண்மணிக்கு மிகப்பெரிய கவலை ஏற்படுகிறது. நாம் எப்படி வேலை செய்தோம், எப்படி பழகினோம், ஒரு நகைக்காக நம்மை இப்படி செய்து விட்டார்களே.
ஆனால் நகை இல்லை. வெளியே வந்து பார்த்தால் ஒரு கழுகு அந்த நகையுடைய ஒரு பகுதியை கடித்து அப்படியே கீழே துப்புகிறது. அந்த குடும்பத்துக்கு ஆச்சரியம், ஐயோ நம்ம அந்த பொண்ணை தப்பா நினைச்சிட்டோமே, இந்த நகை கழுத்தில் இருந்திருக்கிறது, அந்த குழந்தை ஒரு இடத்தில் வைக்கும் பொழுது கழுகு அப்படியே அந்த அந்த இறைச்சி துண்டை கவ்வி விட்டு சென்று விட்டது. அதனுடைய ஒரு பகுதி இங்கே விழுந்த காரணத்தால் நாம் அதை பார்க்குகிறோம். ஆனால் இப்படி ஒரு பெண்ணை நாம் இழிவுபடுத்தி விட்டோமே என்று சொல்லி அந்த பெண்ணிடத்தில் சென்று சொல்கிறார்கள், நான் உங்களை தவறா நினைச்சிட்டோம், தப்பா எடுத்துக்காத, ஆனால் இனிமேல் உன்னுடைய வேலையை தொடரலாம். அந்த பெண்மணி சொன்னால், இல்லை இல்லை, இவ்வளவு வருஷம் என்னோடு நீங்கள் இருந்தீர்கள், என்னை இப்படி நீங்கள் இழிவுபடுத்தி விட்டீர்கள், எனவே நான் இந்த வீட்டை விட்டு செல்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்மணி கவலை வரும்பொழுதெல்லாம் கவலையோடு கவலையோடு வருகிறார், கவலையோடு வருகிறார். எப்படி வாழ்ந்த குடும்பம் பிரிகிறோமே கவலையோடு வரும் பொழுது மஸ்ஜிதுல் குபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபாவை நின்று கொண்டு அந்த பெண்மணி மஸ்ஜிதுல் குபாக்கு அருகில் இருந்து ஒரு இடத்தை உட்கார்ந்து அப்படியே வானத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பெண்மணியுடைய காதில் விழுகிறது. அந்த பெண்மணி சொல்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று இஸ்லாத்தை ஏற்றார். அந்த பெண்மணி சொல்கிறார், அந்த நாள் இருக்கிறதே, அந்த நகை போன நாள் இருக்கிறதே, அந்த வீட்டிலிருந்து நான் வெளிவந்த நாள் இருக்கிறதே, என் சோதனையிலே கடுமையான சோதனை. ஆனால் அந்த ஆச்சரியத்துக்குரிய நாள் வரவில்லை என்று சொன்னால் நான் இந்த ஒரு காஃபிர்களுடைய இந்த ஒரு ஊரில் நான் இருந்திருப்பேன். இந்த காஃபிருடைய ஊரை விட்டு வெளியாக்கிய அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அந்த பெண்மணி தினமும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட உட்கார்ந்து பாடம் படிக்கும் பொழுதெல்லாம் இதை சொல்லுவார். அந்த பெண்மணிக்கு தெரியுமா சகோதரர்களே? கவலையோடு வந்தாலும் அந்த பெண்மணி உட்கார்ந்தால் அங்க அல்லாஹ் ஒரு ஹைர், மிகப்பெரிய ஹைர், ஹைர் ஆதம் இஸ்லாத்தை அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் கொடுத்தார்.